உங்களின் ஒவ்வொரு தேவைக்கும் சுப்ரீம் கொண்டு வந்துள்ளது multipurpose plastic cupboards, shoe racks, kitchen cabinet மற்றும் குழந்தைகளுக்கான அலமாரிகள். Supreme furniture, truly stylish.
நல்லா தெரியும் ஸ்டாலின் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டாருன்னு. இன்னைக்கு ஸ்டாலின் முடியாம முக்கி முக்கி போகும்போது கூட அவரோட பையன் உதயநிதியை முதல்வர் ஆக்க மாட்டேன்றாரு. ஏன்னா ஸ்டாலினுக்கு நல்லா தெரியும் உதயநிதி அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டாருன்னு. ஊடக நண்பர்கள் எல்லாம் போய் ஸ்டாலினை கேட்டிருக்காங்க, உதயநிதி துணை முதல்வர் ஆகணும்ன்ற கோரிக்கை வலுக்குதே, இத பத்தி உங்க கருத்து என்னன்னு. அதுக்கு நம்ம துண்டு சீட்டு முதல்வர் அடுக்கு மொழியில பதில் சொல்லியிருக்காரு, வலுக்குது ஆனா பழுக்கலன்னு. பழுக்கலன்னா ரூம் போட்டு ரூம்ல அடைச்சு புகை போட்டு விட்டுடுங்க, ஒரே நாள்ல பழுத்துடும். யார்கிட்ட வந்து பேசுறாங்க? ஸ்டாலினாவது பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் பழுத்தாரு, அவரோட புள்ள பிஞ்சிலே பழுத்துட்டாருன்றது சினிமாக்காரங்களுக்கும் தெரியும், ஊடக நண்பர்களுக்கும் தெரியும். இல்லைன்னா அப்பா இந்த பக்கம் அமெரிக்கா போன உடனே அவர் ஆசைப்பட்ட கார் ரேஸ் நடத்தி முடிச்சிருப்பாரா? தெரியாம தான் கேக்குறேன். சென்னை கார் ரேசிங் கம்பெனின்ற ஒரு தனியார் நடத்தின ஒரு ரேஸுக்கு எதுக்காக கார்பரேஷன்ல இருந்து காவல்துறை வரைக்கும் மொத்த கவர்மெண்ட்டும் இவ்வளவு தீயா வேலை பார்த்தாங்க? போன வருஷமே இந்த ரேஸ் நடத்த வேண்டியது, மக்கள் எல்லாம் காரி துப்பி அந்த விவகாரம் கோர்ட் வரைக்கும் போனதுக்கு அப்புறம் அந்த ரேஸை நிப்பாட்டிட்டாங்க. அந்த கணக்குல ஒரு 42 கோடி ஏப்பம் விட்டாங்க. இன்னைக்கு அந்த ரேஸ் நாங்க நடத்தல, தனியார் நடத்துறாங்கன்னு பொய் சொல்லி நடத்தி முடிச்சுட்டாங்க. தெரியாம தான் கேக்குற, யாரோ ஒருத்தங்க நடத்துற ரேஸுக்கு, யாரோ ஒருத்தன் விற்கிற டிக்கெட்டு, யாரோ ஒருத்தன் லாபம் பார்க்கறதுக்கு மக்களோட வரி பணத்தை தூக்கி கொடுக்கறதுக்கு உதயநிதி யாரு? மக்களோட வரி பணத்தை வச்சுக்கிட்டு மக்களுக்கு நல்லது பண்ணலாம் இல்ல? என்ன நல்லது செய்யறாங்க இந்த திருட்டு திமுக ஆட்சி உங்களுக்கு? இப்போ சமீபத்துல ஒரு நியூஸ் படிச்சேன், நெசப்பாக்கத்துல இருக்கிற ஒரு கார்பரேஷன் ஸ்கூல் எப்ப வேணும்னாலும் இடிஞ்சு விழுற நிலைமையில இருக்கு. 600 ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருந்த ஸ்கூல்ல இன்னைக்கு 100 பேர் கூட இல்ல. பக்கத்து ஸ்கூல்ல கிளாஸ் ரூம் வாடகைக்கு எடுத்து கடன் வாங்கி பாடத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்கூலை புதுப்பிக்கலாம் இல்லைன்னு திமுக எம்எல்ஏ கிட்ட போய் கேட்டா, இந்த ஸ்கூல் எல்லாம் புதுப்பிக்கிறதுக்கு 1 கோடி ரூபாய் தேவை, அதுக்கெல்லாம் கவர்மெண்ட்ல காசு இல்லைன்னு சொல்றாங்களா? ரேஸ் நடத்த காசு இருக்கு, விளையாட்டு விழா நடத்த காசு இருக்கு, அவங்க குதூகலத்துக்கு என்ன வேணும்னாலும் செலவு பண்ணுவாங்க, மக்களுக்காக செலவு பண்ண மாட்டாங்க. ஒருவேளை அந்த ஸ்கூல்ல ஏதாவது ஒரு நடிகையோ இல்ல நடிகையோட குழந்தையோ படிக்குதுன்னு தெரிஞ்சிருந்தா பால் டாயில் பாய் ஓடி போய் உதவி செஞ்சிருப்பாரு.
உங்களுக்காக ஒரு குட்டி கதை சொல்ல விரும்புறேன். காட்டுல இருக்கிற மிருகங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டாங்க. அன்னைக்கு அந்த மீட்டிங்ல எல்லா மிருகமும் சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த காட்டு ராஜா சிங்கராஜா சொன்னாரு, இன்னைக்கு மீட்டிங்ல எல்லா மிருகமே வந்து ஒரு ஜோக் சொல்லணும், நல்ல ஜோக்கா சொல்லணும். நீங்க சொல்ற ஜோக்குக்கு எல்லா மிருகமே சிரிக்கணும். யாராவது ஒருத்தங்க சிரிக்கலன்னா கூட உங்களுக்கு அடிவில்லும் சொல்லுவார். சரின்னு ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப ஆசையா ஒரு கரடி வந்து நின்னு ஒரு ஜோக் சொல்லும். எல்லாரும் கேட்பாங்க. அந்த ஜோக் நல்லா இருந்ததுனால எல்லாருமே சிரிப்பாங்க. ஆனா ஒரு குரங்கு மட்டும் சிரிக்காது. சிரிக்காம அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும். ஏ, நீ சொன்ன ஜோக்கு சரியில்லைப்பா, குரங்கு சிரிக்கல, அதனால உனக்கு அடின்னு தலையில ஓங்கி டங்குன்னு ஒரு அடியை கொடுத்து ஓரமா உட்கார வைப்பாங்க. அதுக்கு அடுத்ததா ஒரு ஆமை வந்து ஜோக் சொல்லும். ஆமை சூப்பர் ஜோக் சொல்லும். எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. ஆனா அந்த குரங்கு மட்டும் சிரிக்கவே சிரிக்காது, அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும். ஏப்பா உன்னோட ஜோக்கும் சரியில்லைன்னு அதுக்கும் ஒரு அடி போட்டு ஓரமா உட்கார வைப்பாங்க. எப்போ ஒரு நரி வந்து நிற்கும். இப்ப எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு அந்த குரங்கு கக்க பிக்க கக்க பிக்க கக்க பிக்கன்னு சிரிக்கும். உடனே சிங்கராஜா டென்ஷன் ஆகி, ஏடா அவங்க ரெண்டு பேரும் ஜோக்கு சொன்னாங்க, அப்ப நீ சிரிக்கவே இல்லை, சும்மா இருந்த, இப்ப அது ஒரு வார்த்தை கூட பேசல, நீ எதுக்கு சிரிக்கிறேன்னு கேட்டார. அதுக்கு அந்த குரங்கு, கரடி சொன்ன ஜோக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, எனக்கு இப்பதான் புரிஞ்சதுன்னு சொன்னாங்களாம். இதுக்கு பேர் தான் லேட் ரியாக்ஷன். அந்த மாதிரி தான் ஸ்டாலினோட ஆட்சியும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. எந்த வேலை எப்ப செய்யணும்னே தெரியாம வேலை நடத்துறாங்க இந்த திமுக ஆட்சி. மழை காலத்துல ரோட்டெல்லாம் பள்ளம் தோண்டி மழை நீர் வடிகால் அமைக்கிறாங்க. மழை நீர் என்னமோ ரோட்ல தான் இருக்கு, அவங்க தோண்டின குழியில மனுஷங்க தான் விழுறாங்க. ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. முதல் ஜோக்குக்கு லேட்டா சிரிச்ச குரங்கு மாதிரி முதல் வாக்குறுதியே இன்னும் நிறைவேற்றி முடிக்காம முக்கிக்கிட்டு இருக்காங்க. திமுக கொடுத்த முதல் வாக்குறுதி என்ன? நீட்ட ஒழிப்போம், நீட்ட ஒழிப்போம்னு தானே சொன்னாங்க. நீட்ட ஒழிக்க காணோம். கோயம்பேட் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கோவில் நிலங்கள் வரைக்கும் மொத்தமா ஒழிச்சிட்டாங்க. இவங்க ஆளவே தெரியாத ஆளுங்க, தப்பு தவறி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. திமுக எல்லாம் ஒரு கட்சியே கிடையாதுங்க. அண்ணா செத்தப்பவே திமுகன்ற கட்சியும் செத்துடுச்சு. யோசிச்சு பாருங்க, சென்னை மாகாணத்தோட கடைசி முதல்வர், தமிழ்நாடு உருவானதுக்கு அப்புறம் ஆண்ட முதல் முதல்வர் அண்ணா.
முழுக்க முழுக்க மக்கள் செல்வாக்குலையும் அவரோட சொந்த செல்வாக்குலையும் விடாம உழைச்சதுனாலையும் அமோகமா வெற்றி பெற்று முதல்வரான ஒரே ஒரு திமுக தலைவர்னா அது அறிஞர் அண்ணா மட்டும்தான். அவருக்கு அப்புறம் புரட்சி தலைவர் போட்ட பிச்சையில வந்தவர் கருணாநிதி. அவருக்கு அப்புறம் ஐயா மூப்பனாராலையும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களாலையும் முதல்வரா வந்தார் கருணாநிதி. போன தேர்தல்ல ஸ்டாலின் எப்படி முதல்வர் ஆனாரு? நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை கொடுத்து பொய் மேல பொய் பேசி மக்களை ஏமாத்தி பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும் மக்களை பயம் பொருத்தி ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஸ்டாலின் என்ன செய்யறாரு? வாரம் வாரம் பிஜேபி காரங்களை கூப்பிட்டு விழா நடத்தி விருந்து வச்சு அனுப்புறாரு.